Keddije Kili உதுவும் ஒரு கதையண்டு. இந்த வீடியோ என்னது செய்கிறேன்டா, இந்த கௌரி டூர்ஸ்ன்னு சொல்லி ஒரு வீடியோ செய்திருப்பேன். இந்த லூட்ஸ் மாதா, அதே போல் ஈபிள் டவர், டிஸ்னிலேண்ட், இந்த மூன்றுக்கும் போகிறதுக்கு நானூற்றி அறுபது பவுண்ட்ஸுக்குள்ள தங்க சாப்பாடு தங்குமிடத்தோடு சேர்த்து கூட்டி கொண்டு போகிற செலவு எல்லாத்தையும் சேர்த்து நானூற்றி அறுபது பவுண்ட்ஸ் சொல்லியிருந்தவேல். அவன் பஸ்ஸில் இன்னும் ஒன்பது சீட் எஞ்சி இருக்குது, ஒன்பது சீட் மிச்சமாக இருக்குது. ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட் ஒன்றை செய்யணும். இன்றைக்கு பத்தொம்பதாம் தேதியிலேருந்து இருபத்தி ரெண்டாம் தேதி இரவு பன்னெண்டு மணிக்கு இடையில நீங்கள் புக் பண்ணி காசை பே பண்ணீங்கன்னு சொன்னால் ஐம்பது பவுண்ட் டிஸ்கவுண்ட் பண்ணி நானூற்றி பத்து பவுண்ட்ஸ் ஒரு ஆளுக்கு. இப்போ ஒரு வீட்டில் நாலு பேர் போனீங்கன்னா கிட்டத்தட்ட இருநூறு பவுண்ட் சேவ் பண்ணலாம். இதில் சாப்பாடு, தங்குமிடம், வாகனம் எல்லாமே ஃப்ரீ. நீங்கள் போய் தங்குற ஹோட்டல் பெஸ்ட் கிளாஸாக இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு த்ரீ ஸ்டார் ஃபோர் ஸ்டார் தரத்தில் ஹோட்டல் இருக்கும். சாப்பாடு நல்ல குவாலிட்டியாக இருக்கும். இங்கே இருந்து ஈபிள் டவர் டவருக்கு போய் டவரை சுற்றி காட்டி போட்டு அதுக்கு பிறகு இந்த சின்ன பிள்ளைகள் விளையாடுறதுக்கு டிஸ்னிலேண்ட் அந்த சின்ன பிள்ளைகள் விளையாடுற அதையும் கொண்டு காட்டி, அதுக்கு பிறகு கடைசியாக இந்த நேத்தியில் இந்த மாதிரி பக்த அடியார்கள் நேத்தியை வைக்கிற வச்சிருப்பீர்கள். இந்த லூட்ஸ் மாதாக்கு, மடு மாதாக்கு நேத்தி வச்ச மாதிரி லூட்ஸ் மாதாக்கு நேத்தி வச்சிருப்பீங்கள். லூட்ஸ் மாதான்ற நேத்தியையும் உங்களை நீங்கள் செய்யலாம். போய் எல்லாரும் சுற்றி பார்த்து கொண்டு வந்து விடுவினோம். இருபத்தி நாலாம் தேதி உங்களை கூட்டிக் கொண்டு போய் இருபத்தி ஏழாம் தேதி கொண்டு வந்து லண்டனில் விடுவினோம். இந்த பத்தொன்பதாம் தேதியிலிருந்து இருபத்தி ரெண்டாம் தேதிக்குள்ளே இருக்கிற இந்த ஒன்பது சீட்டை நீங்கள் புக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஒரு ஆளுக்கு ஐம்பது பவுண்ட் டிஸ்கவுண்ட் பண்ணி நானூற்றி பத்து பவுண்ட்ஸுக்கு உங்களை ஒரு ஆஃபரை தந்திருக்கணும். பிடிச்சிருந்தா உங்களுக்கு நீங்கள் போகாட்டிக்கும் உங்களுக்கு தெரிஞ்சாக்கள் யூகேயில் யார் இருந்தானே என்ன மாதிரி கன பேர் மண்டை ப்ரெஷர் பிடிச்சி போய் இருப்பீர்கள். இடைக்கிட இப்படி டூர் எல்லாம் போய் வந்தீங்கன்னா சும்மா ஹாப்பியாக ஜாலியாக இருக்கும். நீங்கள் போகாட்டிக்கும் பரவாயில்ல, உங்களுக்கு தெரிஞ்சாக்கள் யூகேயில் எங்கே இருந்தானே உங்களுக்கு தெரிஞ்சாக்களுக்கு இந்த மெசேஜை பாஸ் பண்ணுங்கள். கீழுக்கு இவேண்ட நம்பர் எல்லாமே போட்டிருக்கிறேன். கீழுக்கு இவன் நம்பர் எல்லாமே போட்டிருக்கிறேன், டீட்டெயில் போட்டிருக்கிறேன். கௌரி டூர்ஸ் வெப்சைட் வெப்சைட் டீட்டெயில் ஃபுல்லாக போட்டிருக்கேன், ஃபோன் நம்பர்ஸ் போட்டிருக்கேன். கீழே பார்த்து அந்த நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. இந்த இருபத்தி ரெண்டாம் தேதிக்குள்ளே தொடர்பு கொண்டீங்கன்னா ஃபிஃப்டி பவுண்ட் டிஸ்கவுண்ட். கதைச்சு வீடியோ வழுக்கையில் எல்லாரும் போய் எல்லா நாட்டையும் சந்தோஷமாக சுற்றி சுற்றி பார்த்து லைஃப்பை சந்தோஷமாக என்ஜாய் பண்ணுங்கள். காசை சேர்த்து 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 வச்சு கடைசியில் நெத்தியில் ரெண்டு ரூபா குத்தியோட போகாமல் இருக்கிற காசை, இருக்கிற இளமையையும் இலக்கு இருக்கிற காசுகளையும் இருக்கிற லைஃபாக இருக்கேக்கல வடிவாக சந்தோஷமாக என்ன மாதிரி சிரித்து ஜாலியாக சந்தோஷமாக என்ஜாய் பண்ணுங்க. அப்படியே வேலை வேலை வேலை, வீடு வீடு வீடு, காசு காசு காசுன்னு வந்து கடைசியாக ரெண்டு ரூபாயோட போகாமல் லைஃப்பை என்ஜாய் பண்ணுங்க. அடுத்தவனுக்கு கெடுதல் செய்யாமல் எங்களுக்கு எங்களோட லைஃப்பை சந்தோஷமாக என்ஜாய் பண்ணுவோம். கதைச்சி வீடியோ வழுக்கையில் கேட்டிய கிளி உதுவும் ஒரு கதையண்டு. நன்றி.